திருவள்ளுவர் சொன்னதைப் போல என் நன்றி கொண்டார்க்கம் உயிரில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு என்ற வகையில், என் நன்றி கொண்டார்க்கம் உயிரில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு என்ற வகையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சினிமா துறைக்கு செய்த சாதனைகளை பட்டியலிட்டு சொன்னால் அது காலம் போதாது. இந்த இனிய மாலை வேளையில் யூரோப்பியன் யூனியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நிகழ்ச்சியை நமது இந்திய திருநாட்டில் 22 ஆண்டுகளாக நடத்தி வருகின்ற நிலையில் நமது தமிழகத்திலே தொடர்ந்து 11வது ஆண்டாக நாங்கள் நடத்துகிறோம் என்ற நிகழ்வை சொன்னார்கள். அதில் இந்த 11வது ஆண்டிற்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், 10 ஆண்டுகளாக தமிழகத்திலே சென்னையிலே மட்டும் தலைநகரிலே மட்டும் இந்த நடத்துகின்ற இந்த விழாவை இந்த முறை 11வது ஆண்டிலே விரிவாக்கம் செய்து சென்னை, கோயம்புத்தூர் மற்றும் புதுச்சேரியிலே 3 இடங்களிலே நடைபெறுகின்ற ஒரு நல்ல தகவலோடு இந்த விழா இன்றைக்கு துவங்கியிருக்கின்றது என்பதை முதலில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படி அந்த விழாவிலே நானும் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி இந்த விழாவை தொடங்குகின்ற நல்ல வாய்ப்பை உருவாக்கி தந்த இண்டோ சினி அப்ரிசியேஷன் ஃபெடரேஷனுடைய நிர்வாகிகளாக அதன் தலைவராக வருகை தந்திருக்கின்ற கண்ணன் IRS அவர்களுக்கும் செயலர் தங்கராஜ் அவர்களுக்கும் முதற்கண் நான் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். என்று சொன்னால், ஒரு நிகழ்ச்சியை நடத்துகின்ற நேரத்தில் அது தமிழர் நமது மாநிலத்தில் தமிழகத்தில் நமது தமிழர் பண்பாட்டை நாம் எண்ணி பார்க்கின்ற நேரத்தில் தமிழகத்தை பொறுத்த அளவில் தமிழகத்திலே அரசியலும் சினிமாவும் பிரிக்க முடியாத நிகழ்வுகளாக இருந்திருக்கின்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் எந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன்று சொன்னால், தமிழகம் என்றைக்குமே ஆரம்பத்தில் இந்த புரட்சி தலைவருக்கு முன்னால் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா திராவிட இயக்கத்தை இந்த நாட்டிலே நிலைநாட்டிய நேரத்தில் அவரும் சினிமாவின் மூலமாகத்தான் நல்ல கருத்துக்களை மக்களுக்கு வித்திட்டு நாடகங்கள் மூலமாக, நாடகங்களின் பரிணாம வளர்ச்சியாக அதற்கு பிறகு தோன்றிய சினிமாவின் மூலமாகத்தான் தன்னுடைய கருத்துக்களை மக்களுக்கு சென்றடைந்த சாதனமாக விளங்கியது என்று சொன்னால் அதில் சினிமா துறையின் பங்கு அதிகம் என்று சொன்னால் அது மிகையாகுது என்பதை நான் முதலில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி நமது மாநிலத்தில் பிரிக்க முடியாத நகையும் சதையுமாக இன்னும் உடலும் உணர்வுமாக இருக்கின்ற அரசியல் சினிமா கலந்த இந்த நிகழ்வை தமிழகத்திலே நடத்த வேண்டும், அதில் சென்னையில் நடத்த வேண்டும் என்று அவர்கள் எண்ணிய நேரத்தில் அதற்கு இடம் தேர்வு செய்யப்பட்ட இடத்தை பொருத்தமான இடமாக இவர்கள் தேர்வு செய்யத்தான் இந்த நல்ல நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். கலைவாணர் அரங்கத்தை ஒரு தேர்ந்தெடுத்தார்கள் என்பது அது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு கால ஓட்டத்தின் அடிப்படையில், அறிவியல் ஓட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு மீடியாக்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஊடகங்கள், மீடியாக்கள், எண்ணற்ற ஃபேஸ்புக் இப்படி வளர்ச்சி பெற்ற நிலையிலே நாம் இருக்கின்றோம். ஒரு 50 ஆண்டுகளை பின்னோக்கி சென்று நாம் சென்று பார்க்கின்ற நேரத்தில் பார்த்தால் மக்களுக்கு ஏதாவது கருத்துக்களை சொல்ல வேண்டுமென்றால் முதலில் நாடகங்கள் மூலமாக சொல்லப்பட்ட நேரம், அதற்கு பிறகு சினிமா துறையின் மூலமாக, சினிமாவின் மூலமாக மக்களை பல்வேறு கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த நடிகர்களெல்லாம் ஒவ்வொரு விதமாக கருத்துக்களை சொன்ன நேரத்தில் இன்றைக்கு கலைவாணர் என்று போற்றப்படுகிற NS Krishnan அவர்கள் அங்கே ஆரம்ப காலத்தில் திரைப்படத்தின் மூலமாக பல்வேறு கருத்துக்களை மக்களை சிந்திக்க வைக்கக்கூடிய, நகைச்சுவை உணர்வோடு மக்களை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு கலைஞர், இன்று வரை சொல்லப்படுகின்ற பேசப்படுகின்ற ஒரு கலைஞர் ஒன்றென்றால் அது கலைவாணர் NS Krishnan என்பதை நான் இந்த நல்ல நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். அதன் நினைவாக இந்த கலைவாணர் அரங்கத்தை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும். எனக்கு முன்பாக பேசிய அரசின் செயலராக இங்கே இன்றைக்கு தமிழக அரசின் தேர்வாணையத்தின் உறுப்பினராக வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய முனைவர் ராஜாராம் அவர்கள் எங்களுடைய பகுதிக்கு சொந்தக்காரர், எங்கள் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவர் இங்கே பேசுகின்ற நேரத்தில் சொன்னார்கள், ஏனென்று சொன்னால் நான் சென்ற முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அன்றைய தினம் இந்த துறையின் செயலராக அவர் பணியாற்றிய நேரத்தில் தான் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாடிய பாடல் வரிகளுக்கேற்ப இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்குமே தமிழகம் உள்ளங்களில் இல்லங்களெல்லாம் நீக்கமர நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த கலைவாணர் அரங்கத்தை புதுப்பிக்கின்ற நேரத்தில் புதுப்பித்து புது பொலிவோடு செய்கின்ற நேரத்தில் கிட்டத்தட்ட 75 கோடி ரூபாய்க்கு மேலே வரும் என்ற எண்ணிய நேரத்தில் அது 100 கோடி ரூபாய் ஆனாலும் பரவாயில்லை, புதிய பொலிவோடு நவீன தொழில்நுட்பத்தோடு அது புதுப்பிக்கப்பட வேண்டும், அந்த வேலையை செய்யுங்கள் என்று உத்தரவிட்டு புதுப்பித்து அந்த புதுப்பிக்கப்பட வேண்டிய நேரத்தில் பெயரை மாற்றம் செய்ய வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் நிச்சயமாக அது மாற்றம் செய்யக்கூடாது, அது இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைவாணருடைய பெயரிலே தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அப்படி சிறப்புமிக்க இந்த இடத்தை தேர்வு செய்வதற்காக முதலில் நான் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நான் உரித்தாக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த நல்ல நிகழ்வுகளை கலந்து கொண்டு இன்றைக்கு திரைப்படத்துறையிலே முத்திரை பதித்து இயக்குநராக வருகின்ற நமது மரியாதைக்குரிய இயக்குனர் RV Udhayakumar பேசுகின்ற நேரத்தில் சொன்னார்கள், பல்வேறு திரைப்படங்களின் வெற்றிகளை நான் இயக்கின்ற நேரத்தில் பல்வேறு வெளிநாட்டில் உள்ள படங்களில் உள்ள அம்சங்களை நான் எடுத்தேன் என்று சொன்னார்கள். அதற்கு அச்சாரமாக அதை போல நம்ம திரைப்படத்துறை வளர வேண்டும், இன்றைக்கு காலத்திற்கேற்ப வளர வேண்டும் என்று சொல்லுகின்ற நேரத்தில் இந்த யூரோப்பியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலை இங்கே நடத்துவது பொருத்தமாக இருக்கின்றது. அந்த நிகழ்விலே பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த ஜெர்மனி, பிரான்ஸ், போர்ச்சுகல் போன்ற நாட்டிலிருந்து அந்த நாட்டினுடைய தூதர்களாக வருகின்ற அத்தனை பேர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக நான் முதலில் வருக வருக என்று வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல் சிறப்பு விருந்தினராக போர்ச்சுகல் நாட்டினுடைய அம்பாசிடராக இங்கே வருகின்ற ஜனோ டோ கேமரா அவர்கள் சிறப்பாக கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். இவ்வளவு சிறப்புமிக்க விழாவிலே நாங்களும் கலந்து கொள்கின்றோம் என்று சொன்னால், நான் முதலில் சொன்னதைப் போல தமிழகம் என்றைக்குமே தமிழ்நாட்டு அரசியலும் சினிமாவும் ஒன்றர கலந்த உணர்வாகத்தான் இருக்கின்றது. அதில் நான் இன்றைக்கு அமைச்சராக இந்த மேடையில் இந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்றால் எனக்கு பேஸ் அடிப்படையாக இருந்து நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ரசிகனாக இருந்து, அதனால்தான் அன்றைக்கு ரசிகனாக இருந்து புரட்சித் தலைவரின் படங்களை பார்த்து படங்களாக எடுக்காமல் நாங்கள் அது எங்களை வழிநடத்துகின்ற பாடங்களாக அந்த படங்களை எடுத்ததின் விளைவாகத்தான் அதன் தொடர்ச்சியாக ரசிகர்களாக இருந்து எப்படி படம் பரிணாம வளர்ச்சி திரைப்படத்தை பெற்றதோ அதே போல் நாங்களும் அரசியலில் வந்து இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் என்ற அந்தஸ்தை புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எங்களுக்கு வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார் என்றால் அந்த அரசியலும் சினிமா ஒன்று என்பதற்கு நானே இன்றைக்கு உதாரணமாக இந்த மேடையில் இருக்கின்றேன் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு, நான் மட்டுமல்ல, என்னோடு இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டிருக்கின்ற வந்திருக்கின்ற எங்களுடைய பகுதியைச் சேர்ந்த 2 முறை 3 முறை சேர்மனாக இருந்த கல்லூரி வேலாயுதம், குற்றாலம் சேகர்லாம் வந்திருக்கின்றால் மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் பணியாற்றுவதற்கு ஊக்கமளித்தது சினிமா துறை தான். அதிலும் சினிமா துறையின் மூலமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படங்கள் தான் எங்களுக்கு பாடங்களாக இருந்து வழிநடத்தியது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மலரும் மலரும் நினைவுகளாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகின்றேன். அதே போல் இந்த நல்ல நிகழ்வுகளை கலந்து கொண்டு இன்றைக்கு திரைப்படத்துறையில் முத்திரை வைத்து வருகின்ற திரு என்னுடைய அன்பு நண்பர் சரத்குமாருக்கு எனக்கு என்ன ரிலேஷன் இப்போ கூட பத்திரிகையெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பல நிகழ்வுகளாக சமீபகாலமாக பத்திரிகையில் வந்து அந்த சரத்குமாருடைய அன்பு செல்வியாக வந்திருக்கின்ற நடிகை வரலட்சுமி அவர்களையும் கோமல் சர்மா அவர்களையும் திரைப்பட நடிகர் குணசித்திர நடிகராக வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்களையும் அந்த போல் இந்த நல்ல நிகழ்வுகளே சமீபத்தில் தமிழக அரசால் தேர்வாணையத்தினுடைய குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர் பாலுசாமி அவர்கள் குடும்பத்துடன் வருகை தந்திருக்கின்றார். இத்தனைக்கும் மேலாக நான் முதலில் சொன்னது போல் எந்த நிகழ்வு வளர்ச்சி பெற வேண்டுமென்றால் அதற்கு மீடியாக்களும் பத்திரிகையாளர்களும் செய்தித்துறையும் நிச்சயமாக அவசியம். அது என்னுடைய துறையாக இருக்கின்ற காரணத்தினால் மட்டுமல்ல, எந்த நிகழ்வையும் சிறப்பிக்க வருகின்ற போல இந்த நிகழ்வுகளை சிறப்பிக்க வருகின்ற பத்திரிகையாளர்களையும் இந்த நல்ல நேரத்தில் வருக வருக என்று வரவேற்று, எனக்கு முன்பாக நான் சொல்ல வேண்டிய கருத்தை எல்லாம் துறையின் செயலராக இருந்த மரியாதைக்குரிய ராஜாராம சார் அவர்கள் சொன்னார்கள். கடந்த ஆட்சி காலத்திலே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இப்படி நாம் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோமோ, இந்திய வரலாற்றில் சினிமாவுக்கு 100 வயது என்று எட்டுகின்ற நேரத்தில் நூற்றாண்டு விழாவை நான் நிச்சயமாக இந்திய துணைக்கண்டத்திலே தமிழகத்திலே அதன் தலைநகராக இருக்கின்ற சென்னையிலே தான் நான் நடத்தி காட்டுவேன் என்று சூளுரைத்து, அந்த நேரத்திலே மத்திய அரசுடைய நல்லுறவு இல்லாத நேரத்திலும் கூட நமது நாட்டின் முதல் குடிமகனாக இருக்கின்ற குடியரசுத் தலைவரை அழைத்து 10 கோடி ரூபாயை தமிழக அரசு சார்பாக நிதியையும் அளித்து சிறப்பாக நடத்தி தமிழக அரசு இந்திய திரைப்பட வரலாற்றில் தமிழகத்துக்கு முக்கியத்துவத்தை பெற்றுத்தந்த பெருமை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு சாரும். இது கடந்த கால வரலாறு. இந்த முறை மீண்டும் வெற்றி பெற்று புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக தொடர்கின்ற நேரத்தில் நான் இந்த மானிய கோரிக்கையில் பல்வேறு உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் வினா எழுப்புவார்கள். அதே போல் அந்த துறை சம்பந்தப்பட்ட எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு திரைப்பட நடிகர் சந்திரசேகர் அவர்கள் பேசுகின்ற நேரத்தில் விருதுகள் வழங்கப்படாமல் இருக்கின்றது என்ற ஒரு கருத்தை சொன்ன நேரத்தில் நான் உடனடியாக எழுந்து அவருக்கு பதில் சொல்ல முனைகின்ற நேரத்தில் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் உடனடியாக சட்டமன்றத்தில் எழுந்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்து திரைப்படத்துறையினருக்கு விருதுகளை வழங்கிய கலாச்சாரத்தை முதலிலே தமிழகத்தில் கொண்டு வந்ததே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுதான் என்று ஆணித்தரமாக பதில் கூறியதோடு மட்டுமல்லாமல் விரைவில் என்னுடைய தலைமையில் விருது வழங்குகின்ற விழா நிச்சயமாக நடைபெறும் என்ற கருத்தை அங்கே சட்டமன்றத்தில் பதிய வைத்தார் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நான் நினைவுகூர்ந்து, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னை வளர்த்த துறையாக இருந்த தாய் துறையாக இருக்கின்ற சினிமா துறையை என்றைக்கும் திருவள்ளுவர் சொன்னதைப் போல என் நன்றி கொண்டார்க்கம் உயிரில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்ற வகையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சினிமா துறைக்கு செய்த சாதனைகளை பட்டியலிட்டு சொன்னால் அது காலம் போதாது. அந்த ஒரு நிகழ்வாக அவர் மறைகின்ற நேரத்தில் சட்டமன்றத்தில் இறுதியாக பேசிய அந்த வார்த்தையில் இறுதியாக பேசுகின்ற அந்த உரையில் அவர்கள் சொன்னது, விரைவில் திரைப்பட கலைஞர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் அவருடைய தலைமையில் மாண்புமிகு அம்மாவர்கள் சொல்கின்ற நேரத்தில் என்னுடைய தலைமையில் விருதுகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெறும் என்ற கருத்தை இங்கே பதிவு வைத்தார். இன்றைக்கு கீழே இங்கே மேடைக்கு வரும் முன்பாக பேசிய உதயகுமார் அவர்கள் அதை சொன்ன நேரத்தில் நான் சொன்னேன், நீங்கள் கோரிக்கை வைப்பது உங்கள் நிச்சயமாக கடமை, ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் அங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள், நிச்சயமாக அந்த விழா விரைவில் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அம்மா அவர்களுக்கு புகழஞ்சி செய்கின்ற வகமாக அந்த விழா விரைவில் நடத்தப்படுகின்ற நல்ல தகவலை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.